சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
எங்கடா கீழே வருது? டேய், டேய், டேய். எங்கடா?
கோவை மத்திய ரயில் நிலையத்திற்கு நாள்தோறும் வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து பல ரயில்கள் வந்து செல்கின்றன. கோவையில் மேம்பாலங்கள் அமைக்கப்படாத சில இடங்களில் இப்போதும் ரயில்வே கேட்டுகள் செயல்படுகின்றன. கோவை துடியலூர் சரவணம்பட்டி சாலையில் அமைந்துள்ள ரயில்வே கிராசிங்கில் நேற்றிரவு அதிர்ச்சி சம்பவம் நடந்தது. ரயில்வே கேட் ஓபன் ஆனதும் வாகன ஓட்டிகள் ரயில்வே கிராசிங்கை அவசர அவசரமாக கடந்து கொண்டிருந்தனர். கேட் ஓபன் ஆன மூன்றாவது நொடியில் திடீரென இரு கேட்டுகளும் கீழே விழுந்தன. டேய் டேய் கேட்டு விழுதுடா என சில வாகன ஓட்டிகள் கத்த மற்ற வாகன ஓட்டிகள் உஷாராகி நின்றுவிட்டனர். இதனால் யாருக்கும் காயம் இல்லை, பெரிய அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. ஆனால் கேட்டுகள் திடீரென விழுந்ததால் சில வாகனங்கள் லேசாக சேதமடைந்தன.
எங்கடா கீழே வருது? டேய், டேய், டேய். எங்கடா?
சம்பவம் பற்றி அறிந்ததும் ரயில்வே அதிகாரிகள் வந்து பார்வையிட்டனர். கேட்மேனிடம் விசாரணை நடத்தினர். இந்த சம்பவத்துக்கு காரணம் என்ன என தொடர்ந்து விசாரணை நடந்து வருவதாக ரயில்வே அதிகாரிகள் கூறினர். ரயில்வே கேட்டுகள் சரிவர பராமரிக்கப்படுவதில்லை, அதனால் இந்த சம்பவம் நடந்துள்ளது என தினமும் ரயில்வே கிராசிங்கை கடந்து செல்லும் வாகன ஓட்டிகள் கூறுகின்றனர்.
கீழே வருது. டேய், டேய், டேய். எங்கடா?